தோழர்கள் மத்தியில வாசிப்பும் அதை பற்றிய விவாதிப்பும் அதை சார்ந்த பல நூல்களை தேடி கண்டுபிடிக்கிறதுமான ஒரு பெரிய முன்னேற்றம் நடந்திருக்குது. அதனால நாம வந்து மனசார கொளத்தூர்மணி தோழருக்கு நன்றி சொல்றோம். அவருடைய முன்னெழுத்து இனிஷியல் இருக்குதுல்ல, அது பேருடைய முதல் எழுத்து, இது ரெண்டையும் சொல்லி அவங்களை அழைக்கிறது அப்படிங்கிறது திராவிட அரசியல் ஏற்படுத்திய பண்பாடு. இவர்தான் பெரியார் அப்படிங்கிற வகையில வந்து எல்லாரும் ஏற்றுக்கொண்டது வந்து அறுபதுகளுக்கு பின்னாடி. என்ன பண்ண, ஜீவா இறந்துட்டாப்ல, ஜீவாவை திருப்பி எழுப்பி கூப்பிட்டு வந்து ஏங்க இப்ப எல்லாருமே பெரியார்னு சொல்றாங்க, அதனால நீங்களும் ஒரு வாட்டி பெரியார்னு சொல்லிட்டு போங்கன்னா சொல்ல முடியும். காந்தியை என்ன கிழி கிழிச்சிருக்கிறாருன்னு தோழர் கொளத்தூர்மணி உட்பட எல்லாரும் எடுத்து பார்க்கணும். குடியரசுல தலையங்கம் தலையங்கமா எழுதியிருக்கிறாப்ல. ஒரு கட்டத்துல இவர் இருக்கிறத விட செத்து போனா பரவாயில்லன்ட்டு பெரியார் என்ன பண்ணார்னா, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எந்த பண்ணையார்களையும் எதிர்க்கல, இங்க இருக்கக்கூடிய சாதி ஆதிக்கத்தை வர்ணாசிரமத்தை பாதுகாக்கிற பண்ணையார்களை, நில உடைமையாளர்களை, சொத்துடையவர்களை அழிக்காம அவர் காலில் போய் விழுந்து பெரியார் எதை சொல்லி காந்தியை திட்டினாரோ, திட்டிட்டு வெளியில வந்து ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சாரோ, அந்த இயக்கத்திலும் காந்தி பண்ண அதே வேலையை பெரியார் செஞ்ச ஒரே காரணத்துக்காக ஜீவா விமர்சிச்சாரு. இந்த விமர்சனம் சரியானதுதான். அப்புறம் தேர்தல் நெருங்குற நேரத்துல கொளத்தூர்மணி தோழர் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து எடுத்து பேசணும்னு ஒரு கோரிக்கை வச்சுக்கிறோம். விவாதங்களை நாகரிகமா தொடங்கினா அது நல்லா இருக்கும், இல்லைன்னா வந்து பல பாதிப்புகளை உருவாக்கும். அதுக்கு அவர் வந்து பலியாகிடக்கூடாதுன்னு ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். வணக்கம் தோழர்களே. முதல்ல கொளத்தூர்மணி தோழருக்கு ஒரு பெரிய நன்றி சொல்றதுக்கு தான் இந்த வீடியோ. என்ன காரணம்னு சொன்னா, தமிழக அளவுல கம்யூனிஸ்டுகள் மத்தியில தத்துவ அரசியல் போராட்டங்கள்ல ஒரு மெத்தன போக்கு இருந்ததை தோழருடைய அவதூறுகள் வந்து முறியடிச்சிருக்குது. அவர் ஜீவாவையும் ஜீவா தோழர் எழுதின ஈரோடு பாதை சரியா அப்படிங்கிற புத்தகத்தையும் விமர்சனங்கிற பெயர்ல கொச்சப்படுத்த தொடங்கியதன் பின்னால தோழர்கள் மத்தியில வாசிப்பும் அதை பற்றிய விவாதிப்பும் அதை சார்ந்த பல நூல்களை தேடி கண்டுபிடிக்கிறதுமான ஒரு பெரிய முன்னேற்றம் நடந்திருக்குது. அதனால நாம வந்து மனசார கொளத்தூர்மணி தோழருக்கு நன்றி சொல்றோம். இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த வீடியோ பார்க்கிற தோழர்கள்லாம் கொளத்தூர்மணி தோழருக்கு ஏதாவது பட்ட பெயர்கள் இருக்குதா அப்படிங்கிறத பின்னோட்டத்துல சுட்டி காட்டணும்னு கேட்டுக்கிறோம். ஏன்னா ஈவேரா ஈவேரான்னு ஜீவா வந்து பெரியார்னு சொல்லாம பேசிட்டு இருக்கிறாருங்கிறது தான் அவரு கடுப்பு. ஒருவேளை கொளத்தூர்மணி தோழருக்கும் இதே மாதிரி பட்ட பெயர்கள் இருந்து நம்ம கொளத்தூர்மணி கொளத்தூர்மணின்னு சொல்லிட்டு இருக்கிறது கடுப்பாகி அவர் நம்ம மேலையும் பாஞ்சாருன்னா என்ன பண்றதுங்கிறதுனாலதான் தயவு செஞ்சு நீங்க எல்லாம் எங்களுக்கு அவருக்கு பட்ட பெயர் இருக்குதான்னு கொஞ்சம் சுட்டி காட்டினீங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ என்ன பிரச்சனைனா, கொளத்தூர்மணி தோழர் திராவிட அரசியல்ல முதுபெரும் தலைவராக அறியப்படுறாரு. ஆனா வந்து அவருக்கு திராவிட பண்பாடு என்னன்னே தெரியலைங்கிறதா மிகப்பெரிய வருத்தம். திராவிட அரசியல் தலைவர்களை வந்து சுட்டி காட்டுறதுல எல்லாம் ஒரு வழக்கத்தை உருவாக்கி விட்டுச்சு. அதாவது அவருடைய முன்னெழுத்து இனிஷியல் இருக்குதுல்ல, அது பேருடைய முதல் எழுத்து, இது ரெண்டையும் சொல்லி அவங்களை அழைக்கிறது அப்படிங்கிறது திராவிட அரசியல் ஏற்படுத்திய பண்பாடு. அறிஞர் அண்ணா இருக்கிறாருன்னு சொன்னா அவரை வந்து சீனா அண்ணான்னு சொல்றதும், கலைஞர் கருணாநிதியை வந்து மூனா கானான்னு சொல்றதும் ஒரு போக்கு.
இது மாதிரி பலரையும் இப்படிதான் அழைப்பாங்க. அந்த வகையில தான் ஈவே ராமசாமி என அறியப்பட்ட பெரியாரை அந்த காலத்துல ஈவேரான்னு அழைச்சாங்க. அது அன்னைக்கு மதிப்பு மிகுந்ததா இருந்தது. அதை தொடங்கி வச்சதே திராவிட அரசியல் பண்பாடு தான். இது இவருக்கு தெரியல. பெரியார்னு இருக்குதுல்ல அப்படின்னா பெரியார் எப்ப பெரியாராக மாறினார்னா அது அவருக்கு முப்பதுகளுக்கு மேல ஒருத்தங்க பெரியார் பட்டம் கொடுத்தாலும் கூட கடைசி காலத்துல, அதாவது அவர் நோய்வாய்ப்பட்டு அந்த மூத்திர பையோட நாடெங்கும் சுத்தி தெரியக்கூடிய நிலைமையை கண்டு இவர்தான் பெரியார் அப்படிங்கிற வகையில வந்து எல்லாரும் ஏற்றுக்கொண்டது வந்து அறுபதுகளுக்கு பின்னாடி. என்ன பண்ண, ஜீவா இறந்துட்டாப்ல. ஜீவாவை திருப்பி எழுப்பி கூப்பிட்டு வந்து, ஏங்க இப்ப எல்லாருமே பெரியார்னு சொல்றாங்க, அதனால நீங்களும் ஒரு வாட்டி பெரியார்னு சொல்லிட்டு போங்கன்னா சொல்ல முடியும். ஜீவா சொன்னது அவரை அவதூறுபடுத்துகிற வேலை இல்லை. இதெல்லாம் தான் வந்து கொளத்தூர் மணிக்கு வந்து ஆவேசத்தை உருவாக்கிடுச்சான். அவர் இதுக்கு பதில் சொல்றங்கிற பேர்ல அவருடைய பெரியார் முழக்க இதழ்ல என்ன எழுதுறாருன்னா, ஜீவாவை சீமானோடு ஒப்பிட்டது யாருக்குமே பிடிக்கல, ஏன்னா சீமான் யாரோடும் ஒப்பிட முடியாத கழிசடையாக இருக்கிறார் அப்படின்னு சுட்டி காட்டுறாப்ல. பாருங்க, தெரிஞ்சுதான் இவர் பண்ணியிருக்கிறாப்ல. இதுக்கு பின்னாடி அதை முடிக்கும் போது கூட என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஈவேரா ஈவேரா ஈவேரான்னு இந்த புத்தகத்துல முழுக்க சொல்லிட்டே வர்றாரு. அவரை வந்து இன்னைக்கு ஈவேரா ஈவேரான்னு சொல்லக்கூடிய அந்த ஹெச் ராஜா இருக்கிறார்ல, அவரோட ஒப்பிடாம சீமானோட ஏன் ஒப்பிட்டீங்க அப்படின்னு கேட்டுறாதீங்க அப்படின்னு அவர் என்ன பண்றாருன்னா ஒரு சுய இன்பம் அடைகிறார் பாருங்க. இது மாதிரி ஒரு தரம் தாழ்ந்த நிலைக்கு கொளத்தூர்மணி தோழர் போவார்னு நாங்க கனவுலையும் கூட நினைக்கல. சீமான அளவுக்கு தான் உங்களை சொல்லி இருக்கிறோம் அப்படிங்கிற வகையில வந்து அவர் நம்மளை திருப்திப்படுத்துறாராம். இதெல்லாம் நம்ம கணக்குல எடுத்துக்கிட்டா காந்திய மகாத்மான்னு சொல்லாம காந்தி காந்தின்னு பெரியார் காலம் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய திராவிட இயக்கவாதிகள்லாம் சொல்றதும், அம்பேத்கரை பாபா சாஹிப் அப்படின்னு சொல்லாம அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றதும் இழிவாக யாராவது எடுத்துக்க முடியுமா? கொளத்தூர் மணிக்கு என்னாச்சுன்னு தெரியல. இதோட அவர் முடிச்சுக்கிட்டா பரவாயில்ல. இந்த போட்டியில வேற வாலசா வல்லவன் வந்து குதிச்சு நானும் ஈரோட்டு பாதையை விமர்சிக்க போறேன்னு வர்றாரு. உங்களை மாதிரி நிறைய பேர் வரணும், அப்பதான் தோழர்கள் மத்தியில ஒரு உற்சாகம் வரும். நல்ல தத்துவ அரசியல் போராட்டமாக நடந்தா பரவாயில்ல. ஆனா கொளத்தூர் மணி மாதிரி இவ்வளவு தரம் தாழ்ந்து பேர் சொல்றதுக்கெல்லாம் வந்து கோவிச்சுக்கிட்டாருன்னா உங்க அவதூறுகள் எல்லாம் குப்பையில தள்ளப்படுங்கிறத கவனத்துல வச்சுக்கோங்க. இதை தாண்டி கொளத்தூர் மணி தொடர் தொடர்றாராம். என்ன தொடர் சொல்லி தொடர்றாரு? ஜீவாவுடைய ஈரோட்டு பாதை சரியா அந்த புத்தகத்துல இருந்து கொஞ்சம் கொட்டேஷன் எல்லாம் எடுத்து போட்டு பாருங்க எவ்வளவு அநாகரிகமா எழுதி இருக்கிறாப்ல. அவர் அப்படி நேரடியா கேட்கல, அவருடைய நாகரிகத்தை எல்லாம் பாருங்க அப்படின்னு மறைமுகமா கேட்கிறாப்ல. அதுல என்ன அநாகரிகமா இருக்குதுன்னு சொன்னா, ஜீவா பெரியார ரெண்டு வகையில விமர்சிக்கிறாரு. ஒண்ணு, பெரியார் இயக்கம் தனியா தொடங்கின போது ஜீவா போகும்போது அந்த இயக்கத்தை என்னவா பாக்குறா அப்படின்னா, இந்த இயக்கம் சாதி ஒழிப்பு சமதர்மம், அதாவது நம்ம சொல்றோம்ல சோசியலிசம், அதை கொண்டு வர்றதுக்காக தான் இந்த இயக்கத்தை தொடங்குறோம்னு சொல்லிட்டு தான் பெரியார் தொடங்குறாப்ல. பெரியார் தனியா வந்து இயக்கம் தொடங்க வேண்டிய தேவை ஏன் வந்துச்சு தெரியுங்களா? அவர் காங்கிரஸ்ல இருந்தாரு. காங்கிரஸ் ஜாதியை ஒழிச்சிரும், வகுப்பு வேறுபாடுகள் எல்லாம் ஒழிச்சிரும், வர்ணாசிரமத்தை ஒழிச்சிடும்னு நம்பி அங்க இருந்தாராம். காங்கிரஸ்ல இருந்து அதெல்லாம் நடக்காத பட்சத்துல வெளியேறார். அப்படி வெளியேறின பிறகு காந்தியை என்ன கிழி கிழிச்சிருக்கிறாருன்னு தோழர் கொளத்தூர்மணி உட்பட எல்லாரும் எடுத்து பார்க்கணும். குடியரசுல தலையங்கம் தலையங்கமா எழுதியிருக்கிறாப்ல. ஒரு கட்டத்துல இவர் இருக்கிறத விட செத்து போனா பரவாயில்லன்ட்டு அம்பேத்கருக்கும் காந்திக்கும் முரண்பாடு வந்த போது சொல்லியிருக்கிறாப்ல. இதையெல்லாம் நம்ம பக்கம் பக்கமா எழுத முடியும், பேச முடியும். ஏன் அவர் பேசின அந்த நியாயம் அப்படின்னு கருதுறோம்னு சொன்னா, பெரியார் உண்மையிலே அங்க சாதி ஒழிப்பு நடக்கணும்னு நம்பி இருந்திருக்கலாம், அங்க வர்ணாசிரம ஒழிப்பு நடக்கும்னு நம்பி இருந்திருக்கலாம். அதெல்லாம் இல்லைங்கிற பட்சத்துல அவர் அங்கிருந்து வெளியே வர்றாரு. வெளியே வரும்போது அவர் கராரா சொல்லக்கூடியது, இந்த காங்கிரஸ் கட்சி, காந்தி இவங்க ரெண்டு பேரும் வெள்ளையர்களையும் விரட்டல, சைமன் குழுல போய் சேர்ந்ததெல்லாம் சுட்டி காட்டுறாரு, வெள்ளையர்களையும் விரட்டல, அவங்க காலில் போய் விழுகிறாரு. இங்க இருக்கிற சாதி வர்ணாசிரம தன்மையெல்லாம் பாதுகாக்கிற, உழைக்கும் மக்களை சுரண்டுகிற, தாழ்த்தப்பட்டவர்களை தாழ்த்தப்பட்டவர்களாக வைத்துக் கொள்கிற ஜமீன்தார்களிடம் எல்லாத்திட்டையும் போய் இவர் காலில் விழுகிறாரு. அது மூலமா சொகுசா வாழ்றாரு. சிறையில கூட காந்திக்கு எந்த சொகுசுக்கும் பங்கம் இல்ல அப்படிலாம் பட்டியல் போடுறாரு. மானங்கிட்ட கிழி கிழிக்கிறாப்ல. இப்படி கிழிச்சிட்டு வந்தவரை எவ்வளவு தூரம் ஜீவா நம்பி இருப்பாப்ல. அப்படி நம்பி வந்த இங்க இடத்துல பெரியார் என்ன பண்ணாருன்னா, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எந்த பண்ணையார்களையும் எதிர்க்கல, இங்க இருக்கக்கூடிய சாதி ஆதிக்கத்தை வர்ணாசிரமத்தை பாதுகாக்கிற பண்ணையார்களை, நில உடைமையாளர்களை, சொத்துடையவர்களை அழிக்காம அவர் காலில் போய் விழுந்து கட்சியை காப்பாத்திக்கிறாரு. வெள்ளைக்காரனையாவது எதிர்த்தாரான்னு பார்த்தா அப்படியும் எதிர்க்கல. தன்னுடைய உயிர் பயத்தில இருந்து அல்லது இயக்கத்தை வந்து பாதுகாக்கணுங்கிறதுல இருந்து அவங்க காலிலே விழுந்தாப்ல இப்படிங்கிற விஷயத்த அவர் வந்து திட்டுறாரு. பெரியார் எதை சொல்லி காந்தியை திட்டினாரோ, திட்டிட்டு வெளியில வந்து ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சாரோ, அந்த இயக்கத்திலும் காந்தி பண்ண அதே வேலையை பெரியார் செஞ்ச ஒரே காரணத்துக்காக ஜீவா விமர்சிச்சாரு. இந்த விமர்சனம் சரியானதுதான், அந்த விமர்சன முறையும் சரியானதுதான். கம்யூனிஸ்டுகள் விமர்சனங்களை தவறுகளின் அளவுல இருந்து தான் விமர்சிப்பாங்க. உங்களுக்கு சில விஷயங்களை சொல்லணும்னு சொன்னா, மாபெரும் விவாதம் பல விவாத கட்டுரைகளுடைய தொகுப்பு. அந்த கட்டுரைகள் தொடங்கும் போது மாவோ குருச்சேவை வந்து தோழர் தோழர்னு அழைக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல இனி இவர் தோழர் இல்ல அப்படிங்கிற நிலைமை வரும்போது துரோகி அப்படின்னு சொல்றாரு. இதுதான் அளவீடு. கம்யூனிஸ்டுகள் எங்கேயும் வந்து எடுத்த எடுப்புல எல்லாரையும் வந்து போட்டு தாக்குறதெல்லாம் வேலை இல்லை. லெனினோட பல விமர்சன முறைகளை எல்லாம் வந்து கொளத்தூர்மணி படிக்கணும்னு அவசியம் இல்லை, நாம தெரிஞ்சுக்கிறதுக்காக இதை சொல்றோம். லெனின் வந்து தோழர்னு விழிச்சவங்க பின்னாடி திருத்தல்வாதின்னு விழிச்சிருக்கிறாப்ல. அதுக்கு பின்னாடி சிலரை தெருவில் அலையும் விபச்சாரிகள் அப்படிங்கிற அளவுக்கு பேசியிருக்கிறாப்ல. ஏன்னா அவங்க வந்து அரசியலை தத்துவத்தை பலி கொடுத்தது மட்டும் இல்ல, தத்துவ அரசியலை பலி கொடுக்கிறதுங்கிறது மக்களை படுகொலியில தள்ளுறதுக்கு சமம், துரோகம் செய்யறதுக்கு சமம், எதிரியோட கூட்டு சேர்றதுக்கு சமம் என்கிற வகையில தான் விமர்சன முறைகள் இருக்கும். கம்யூனிஸ்டுகள் எப்பவும் இந்த விமர்சன முறைகளை கைவிட மாட்டாங்க அப்படிங்கிறத எல்லாருக்கும் நாம வந்து சொல்லிக்கிறோம். அப்புறம் தேர்தல் நெருங்குற நேரத்துல கொளத்தூர்மணி தோழர் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து எடுத்து பேசணும்னு ஒரு கோரிக்கை வச்சுக்கிறோம். விவாதங்களை நாகரிகமா தொடங்கினா அது நல்லா இருக்கும், இல்லைன்னா வந்து பல பாதிப்புகளை உருவாக்கும். அதுக்கு அவர் வந்து பலியாகிடக்கூடாதுன்னு ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். ஏன்னா இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் நாம நேரடியாவே பார்த்தவங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல காங்கிரஸ் எதிர்ப்பு இயக்கம் அப்படிங்கிற பேர்ல நாங்க வந்து காங்கிரஸ் எதிர்த்து நான்கு தொகுதிகள் தேர்வு பண்ணி வேலை செஞ்சோம். அதுல எங்க குழு வந்து சிவகங்கையில வேலை செஞ்சது. அந்த சிவகங்கையில வேலை செஞ்ச குழுல தான் இன்னைக்கு வந்து மக்கள் ஜனநாயக குடியரசு கட்சின்னு அறியப்படுற கட்சியினுடைய தோழர் துரைசிங்கவேல், மே பதினேழு இயக்கத்தினுடைய திருமுருகன் காந்தி, இன்னைக்கு திமுகவுல அறியப்படுகிற ராஜீவ் காந்தி, இப்படி பல பேரும் வேலை செஞ்சோம். அப்படி வேலை செய்யக்கூடிய நேரத்துல நாம வந்து ஈழ இன அழிப்புக்கு எதிராக காங்கிரசுக்கு பாடம் கூட்டுறதுக்கு தான் அங்க போயிருக்கிறோம்னு நம்பி நாங்க சார்ந்த தோழர்கள்லாம் நிறைய பேர் போய் அதுல வேலை செஞ்சோம். அப்படி வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய வேலையை அன்றைக்கு இரவு பரிசீலித்து மறுநாள் புதிய வேலைகளுக்கு திட்டமிட்டு போறத ஒரு நல்ல நடைமுறையாக வச்சிருந்தோம். ஒரு நாள் இப்படி உட்கார்ந்து இன்னைக்கு என்ன வேலை நடந்துச்சு, நாளைக்கு என்ன செய்யறது அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது மைக்கேல்னு ஒரு தோழர் வந்தார். மைக்கேல்ங்கிறவர் சமீபத்துல இறந்து போயிட்டாப்ல. அவர் முன்னாடி மக்கள் யுத்த குழுவோட ஊழியரா இருந்தவர். அவர் வந்து உட்காந்துக்கிட்டு நல்ல போதை உட்காந்துட்டு கேட்டாப்ல, எல்லாரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு. நாங்க சொன்னோம், இன்னைக்கு நடந்த வேலையை பரிசீலிச்சு நாளைக்கு வந்து வேலைக்கு திட்டமிடுறோம் அப்படின்னு சொல்லும்போது, உங்களுக்கு இந்த பரிசீலிக்கிறதும் திட்டமிடுறதுக்கான அதிகாரத்தை யார் கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டாப்ல. நான் சட்டுன்னு எழுந்திருச்சு, அதை சொல்றதுக்கு நீ யாரியா அப்படின்னு கேட்டா, என்ன என் பக்கத்துல இருந்த எங்க கூட வந்த எங்க இயக்கத்தை சார்ந்த தோழர் கதிர் வந்து தோளை பிடிச்சு அமுத்தினார். ஏன்னா மைக்கேல் வந்து இப்படி ஒரு அதிகாரம் செலுத்துறத அங்க இருந்த மகான்கள் யாருமே தட்டி கேட்கல. அப்புறம் தான் தெரிஞ்சது மைக்கேலுக்கு ஒரு அஜெண்டா இருக்குது. அந்த அஜெண்டா என்னங்கிறதெல்லாம் நம்ம விரிவா பேசல. பின்னாடி நாம் தமிழர் கட்சி உருவாக்குறதுல முன்னணியில அவரும் நின்னாருங்கிறதும், நாம் தமிழர் கட்சி இங்க இருக்கக்கூடிய ஈழ ஆதரவாளர்கள் மத்தியிலிருந்து ஒரு நல்ல இயக்கம் வரக்கூடாதுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதுங்கிறதெல்லாம் நம்ம பல இடத்துல பேசியிருக்கிறோம். அப்படிப்பட்ட மைக்கேல் அந்த விஷயத்தை பேசும்போது துரைசிங்கவேலோ ராஜீவ் காந்தியோ திருமுருகன் காந்தியோ யாருமே எதிர்த்து பேசல. அப்ப பாக்குறோம் இவங்களுக்கும் அந்த அஜெண்டா தெரிஞ்சிருக்குது போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டோம். அதனால எல்லா இடத்துலயும் ஒரு அஜெண்டா இருக்கும், அது எதிரிகளுக்கு பயன்படக்கூடியதா இருக்கும். அந்த எதிரிகளுக்கு பயன்படக்கூடிய ஒரு வேலைக்கு கொளத்தூர் மணி தோழர் பலியாகி பழிச்சொல்லுக்கு ஆளாக கூடாதுன்னு ஒரு வேண்டுகோளோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.